நல்ல தொழிற்சாலை அமைச்சு வேலை கொடுக்கணும். ரெண்டு தான் என் வேலை. அதுக்காக தான் நான் இந்த பகுதியில போட்டி போடுறேன். நீங்களாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வா ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க. கண்டிப்பா டெல்லியில பேசுவேன். உங்களுக்காக யாரோ ஒருத்தர் டெல்லியில பேசணுமா வேணாமா? பேசணும்ல. நீங்க ஏன்ட்ட பேசுறீங்க, நான் டெல்லியில பேசுறேன். டெல்லியில பேசி நம்ம பிரதமர் ஐயா கிட்டே எங்க ஊர்ல தண்ணி இல்லை, அதெல்லாம் நான் கொண்டு வரணும்னு கேட்கிறேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தோடு தான் நான் வந்து உங்களை பார்ப்பேன். கண்டிப்பா தண்ணி வரணும், அதுதான் எனக்கு முக்கியமான வேலை. தடுப்பணையும் கேட்டிருக்காங்க. நிறைய என்கிட்ட ஒரு பேப்பர் முழுக்க லிஸ்ட் இருக்குது, இந்த ஊருக்கு என்னென்ன வேணும்னு, அதெல்லாம் செய்யணும்னு நான் வச்சிருக்கிறேன். நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். சரியாம்மா? அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களெல்லாம் அன்போட கேட்டுக்கிறேன். கண்டிப்பா பேசுவேன். ம், கண்டிப்பாம்மா. தண்ணி தான் முதல் பிரச்சனை. இந்த தர்மபுரி முழுக்க தண்ணி தான், குடிக்கிறதுக்கு தண்ணி வரல. ஆ ஆ ஆ காவேரி தண்ணி. சரிம்மா, அது ஞாபகம் சித்தப்படுற. ஆ ஆமா, ஆ அதான் அதான். கண்டிப்பா கண்டிப்பா. ஒன்று புள்ளி அஞ்சு உங்களுக்கு தெரியும் ஐயா ஏதாவது ஒரு கையில எடுத்தா விட்டுருவாமா? நம்ம இப்ப வந்துட்டோம், நம்மள விடுவோமா? கண்டிப்பா அதெல்லாம் வாங்கிடலாம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பா வரணும் வரணும். நம்ம வா அதுக்கு எவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள். சட்ட போராட்டம். ஆமா ஆமா, வரோம் வந்து. ஆ அதான் அதான். சரிங்கம்மா. இதுதான்மா இந்த வாக்குப்பெட்டி, ஓட்டிங் மிஷினு. அதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது வரிசையில் என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என் ஃபோட்டோ மாம்பழ சின்னம் இருக்கும். எதிர்க்க வந்து இந்த பட்டனை கொஞ்சம் வேகமா அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் பண்ணுங்க. சரிம்மா. என்னது ஸ்கூலா? ஆ ஆ ஆ சரிம்மா, ஞாபகம் வச்சுக்கோ. ஆ சரிங்கம்மா. சார் ஜெயிச்ச உடனே என்னென்ன விஷயம் இருக்கோ ஒரு ஒரு ஊருக்கும் கிராமத்துக்கும் தேவையான எடுத்து எது அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம். இப்ப தண்ணி பிரச்சனைன்றது பெரிய விஷயம், அது அரசாங்கம் செய்யணும். ஒரு சிலது வந்து நம்மளால செய்ய முடியும், அதை நான் கண்டிப்பா பண்ணி கொடுப்பேன். சரியாம்மா? ஓகேம்மா. சரி, நல்ல நன்றிம்மா. வரேம்மா. மா மறக்காதீங்கம்மா. ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம், மருத்துவமனைகளை எல்லாம் கொண்டு வந்த சின்ன மருத்துவக் கல்லூரிக்கு தந்த சின்ன மாம்பழம், தண்ணியும் வரும், தைரியமா இருங்க, எல்லாம் பண்ணிடலாம். ஓகேவாம்மா? நன்றி. நமது சின்னம் நமது சின்னம்,
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்,
நமது சின்னம்.
மாம்பழம் சின்னம்.
வரம்மா. அந்த பத்து சொல்லிட்டு இருந்த அந்த பத்திரையும் கொண்டு வந்து.
ஒவ்வொருத்தரும் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஓட்டு கேட்கணும். அன்னைக்கு பொழுதுமே காலையிலே ஓட்டு போட்டுறணும். அதுக்கான வேலையை முழுமையா செய்யணும் அன்னைக்கு ஃபுல்லா.
உங்கள் ஓட்டு.